Golden Sands Bakthi channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சார், இன்னொரு நேயர் கேட்டிருக்காரு, வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறத பற்றி கேட்டிருக்காரு. விரதம் இருக்கிறதுனால என்ன பலன், வெள்ளிக்கிழமை விரதம் எடுத்தாலும் எனக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல விரதம் நம்ம முன்னோர்கள் எதுக்காக வச்சாங்க, விஞ்ஞான ரீதியாக நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்கிற போது அந்த காலத்தில் நமக்கு விரதம் இருந்தால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் வச்சாங்க. அதை சயின்டிஃபிக்காக நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை அப்படி சொல்லாமல் விரதங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம இப்போ அந்த விரதத்தை எடுத்துகிட்ருக்குறோம். ஆனால் நடைமுறையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு சுகர் இருக்கிறதுனால விரதங்கிற வார்த்தையை நானெல்லாம் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் பெரும்பாலான பெண்கள், அதுலேயும் நம்முடைய பெண்கள் வந்து தாய்க்குலங்கள் வந்து பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறாங்க. அது ஏன் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து ஏன் விரதம் இருக்குன்னு நிறைய பேர்கிட்ட கேட்டால், வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தால் மகாலட்சுமியுடைய அனுகூலம் கிடைக்கும், அனுகிரகம் கிடைக்கும், வீட்டில் பணம் காசுகள் கஷ்டம் இல்லாமல் இருக்கும், வறுமை நீங்கும், மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும், அதுக்காக விரதம் இருக்கிறோம் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அடுத்து கணவன் ஆயுளோடு இருக்கணும், அதுக்காகவும் மாங்கல்ய பலத்துக்காகவும் விரதம் இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த கான்செப்டெல்லாம் எந்த அளவுக்கு சரி, இதெல்லாம் சரியாக இருக்குமா அப்படின்னு நம்ம நடைமுறையில் பார்க்கணும். வாழ்க்கையில் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் விரதம் இருக்கிறதுக்கு ஒரு கிரகம் இருக்குது, விரதம் இருப்பதற்கு ஒரு நாள் இருக்குது, அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆனால் நம்ம நடைமுறையில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள், அம்பாளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் கான்செப்டில் தான் நம்ம எல்லாம் இருக்கிறோம். ஆக்சுவலாக விரதம் அப்படின்னு சொன்னாலே ஜோதிட சாஸ்திர ரீதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜோதிட சாஸ்திர ரீதியாக உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஆறாம் பாவம் வெளுத்து இருக்குதோ அவங்கெல்லாம் விரதம் இருக்கலாம். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ஆறாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜாதகம் பார்க்கணும், நான் அந்த கோயிலுக்கு போனேன், இந்த விளக்கு ஏற்றினேன், நான் வாரம் தவறாமல் 40 வருஷம் 30 வருஷம் விரதம் இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு. விரதம் என்னைக்கு இருக்கணும்னே ஒரு விதி இருக்குது. ஆனால் நம்ம தெய்வத்தை இணைச்சி அந்த நாட்களை நம்ம பார்த்ததுனால செவ்வாய் வெள்ளி விரதம் இருக்கிறது, ஆச்சார அனுஷ்டானங்களோடு இருக்கிறது, அது மாதிரி நம்ம ஒரு கான்செப்டுக்கு வந்துட்டோம். ஆனால் என்றைக்கு விரதம் இருந்தால் நல்லது, விரதம் என்றைக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு நம்ம இன்னும் யாரும் யோசித்தது இல்லை. நான் இப்போ இங்கே ஜோதிட ரீதியான விளக்கத்தை சொல்கிறேன். ஜோதிட ரீதியாக விரதம் இருக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். யாருக்கெல்லாம் ஆறாம் பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க விரதம் இருக்கலாம். ஆறாம் இடம் என்பது வெற்றி. ஆறாம் இடம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் விரதம் இருக்கிறது.
நீங்கள் யாரெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, எந்த பாவம் விரதம்னு சொல்லுதோ அதுதான் நல்லா அறுசுவை உணவை உட்கொள்ளக்கூடிய பாவம்னு சொல்லுது. அப்போ ஆறாம் வீடு யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்க விரதம் இருக்கலாம். ஆறாம் பாவம் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்க அறுசுவை உணவு சாப்பிட்லாம். ரெண்டையுமே ஜோதிட சாஸ்திரம் தான் சொல்லியிருக்கு. அப்போ எது இருந்தாலும் உங்களுக்கு விரதம் இருக்கலாம் அப்படின்னு இருக்கு. அப்போ யாருக்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்குது அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். யாருக்கெல்லாம் புதன் சனி இருக்குது அவங்கெல்லாம் அறுசுவை உணவு உண்ணலாம். ஆக உங்களுக்கு ஜாதகத்தில் குரு சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு விரதம் இருந்தால் கண்டிப்பாக அந்த விரதத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதனால் நீங்கள் இங்கே என்ன பண்ணுறோம், நம்ம வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறோம். ஆக விரதம் என்பது என்றைக்கு இருக்கணும் அப்படின்னா புதன்கிழமை தான் இருக்கணும். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் இன்றைக்கு என்ன ஆயிடுச்சு, ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடக்கூடிய ஒரு கான்செப்டுக்கு வந்தாச்சு. ஆக விரதம் இருப்பது அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமையை காட்டிலும் நீங்கள் புதன்கிழமை தான் விரதம் இருக்கணும். புதன் தான் நம்முடைய அடிவயித்தை சொல்வது. விரதம் அந்த காலத்தில் இருக்கிறதே குடல் சுத்தத்துக்காகவும், நம்முடைய இறப்பை வந்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் அது ரொட்டேஷன் நல்லாயிருக்கும், ஃபங்க்ஷன் நல்லா இருக்குங்கிறதுக்காக விஞ்ஞான ரீதியான விளக்கம் அது நமக்கெல்லாம் தெரியும். அதனால் நம்ம முன்னோர்கள் விரதங்கிற வார்த்தையை சொன்னாங்க. இங்கே நீங்கள் விரதம் இருக்கிறது புதன்கிழமை தான் விரதம் இருக்கிறதுக்கான நாள். புதன்கிழமை தான் விரதம் இருந்தால் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான நாள். அதுலேயும் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான், ஏன்னா நமக்கு நவகிரகங்களில் தெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அதுக்கு அடுத்தபடியாக சுக்கிர பகவான், அவர் தான் வெள்ளின்னு வர்றார். ஆக யாருடைய ஜாதகத்தில் குரு தேவகுரு, சுக்கிர பகவான் அசுரகுரு. இந்த தேவகுருவும் அசுரகுருவும் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் ஆறாம் இடத்துல இருக்கோ நீங்கள்லாம் விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய விரதத்தால் நன்மை உண்டு. இங்கே வெள்ளிக்கிழமை விரதத்தை சொல்லலை, செவ்வாய்க்கிழமை விரதத்தை சொல்லலை, திங்கக்கிழமை சோமவார விரதத்தை சொல்லலை. ஆக்சுவலாக வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் புதன்கிழமை மட்டும் விரதம் இருக்கணும். அப்படி விரதம் இருந்தால் அந்த விரதத்தால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. ஆறாம் இடம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் அடிவயித்தை சொல்லுவது. அந்த அடிவயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறைவது, நம்முடைய அடிவயிற்றில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் சரியாக இயங்குறதுக்காக நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம். நீங்கள் புதன்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அந்த நாளில் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். அது இல்லாமல் நீங்கள் திங்கக்கிழமை சோமவாரம், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கான உகாரம், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கான நாள், இந்த நிலைமையெல்லாம் நீங்கள் விரதம் இருந்தால் சுமாரான பலனாகத்தான் இருக்கும். ஆக விரதம் வெற்றியை, விரதத்தால் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும். விரதம் இருக்கனால எனக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கணும் யாரெல்லாம் மனதளவில் நினைக்கிறீங்களோ நீங்கள் புதன்கிழமை விரதம் இருந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். உடலளவிலையும் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும், உள்ளத்தளவிலையும் மாற்றங்கள் ஏற்படும்.